புதுச்சேரியில் ப்ரீபெய்டு மின்மீட்டர் பொருத்தும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் சார்பில் பத்து இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கருவடிக்குப்பத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் ஊர்வலமாக சென்று டிரான்ஸ்பார்மருக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
ஆனால் தொழிற்சாலைகளுக்கெல்லாம் கிடையாது, பெரிய நிறுவனத்துக்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஏழை மக்களுக்கு மட்டும் இந்த கொண்டாடணும்னு பார்க்குறாங்க. இது வ- வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லை, எந்த மாநிலத்திலையும் இது கிடையாது. குஜராத்தில் மோடி இருக்கக்கூடிய மாநிலத்தில் கிடையாது, பிஜேபி ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலையும் கிடையாது. ஆனால் பாண்டிச்சேரியில் மட்டும் எடுத்துன்னு வராங்க. ஏன் எடுத்துன்னு வராங்க? அதனால மக்கள்கிட்டெல்லாம் இது வந்து ரொம்ப கஷ்டத்தை தரக்கூடிய திட்டம். இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட என்ன சொல்கிறோம், அந்த மீட்டரை ஏற்றுக்காதீங்க, கொண்டு வந்தால் வானான்னு சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எல்லா இடத்துலையும் அதுதான் நாங்கள் சொல்கிறோம். மக்களே, நீங்கள் வந்து இதை மீட்டரை வந்து ஏமாற்றி வச்சிருவாங்க உங்ககிட்ட. அதனால நீங்கள் வந்து தயவு செய்து அவங்கள மீட்டர் வைக்க விடாதீங்க. அவங்க வந்து வந்தாங்கன்னா அவங்கள வந்து வேணாம், எங்களுக்கு இந்த மீட்ரு வேணான்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிட்டோம்.